ஒரு நிமிர்வு இல்லை, நான் யாருங்கிறது தெரியல. ஆனா நீ பெருமைப்படணும். நம் பாட்டன் சொல், நம் தாத்தன் சொல்றான், என்ன சொல்றான் நம் தாத்தன் புரட்சி பாவலன் என்ன சொல்றான்? தமிழர்கள் பெருமைக்குரியவர்கள். ஏன்? தமிழ் பெருங்குடியில் பிறந்ததுனாலேயே தமிழர்கள் பெருமைக்குரியவர்கள்ங்கிறான். நீ ஏன் பெருமைக்குரியவன்? மொத்த உன் இனத்தின் பெருமை, வீரம், வரலாறு, அறிவு எல்லாவற்றையும் சேர்த்து ஒத்த உருவமாக பிறந்த ஒரு மாபெரும் மகத்தான தலைவனை நீ தலைவனா பெற்றிருக்கிறாய், நான் தலைவனாக பெற்றிருக்கிறேன். இங்க பேசிய என் தம்பி துரை கூட எத்தனையோ இயக்கங்கள், விடுதலை போராட்ட இயக்கங்கள், என் தம்பி களஞ்சியம் எல்லாரும் குறிப்பிட்டார்கள். எங்கள் தலைவனைப் போல ஒழுக்கமும் நேர்மையும் அறம் சார்ந்த தலைவன் உலக வரலாற்றிலே கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு தலைவன் கிடைத்தும் இந்த இனம் பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்பதுதான் வரலாற்றில் நிகழ்ந்த பெருந்துயரம், கொடுமை. உலகிலே மிக இழிவானது வறுமை. வறுமையின் குழந்தை அறியாமை, வறுமை அறியாமையின் பிள்ளை மறதி. இவை மூன்றுக்கும் பிறக்கிற பிள்ளை அடிமை. இந்த வறுமை, அறியாமை, அடிமை, இந்த மூன்று மையும் மிகப்பெரிய கொடுமை. இந்த கொடுமையை ஒழிக்க போராடிய புரட்சியாளன் தான் நம்முயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். அவன் நமக்கு தம்பி துரை கூட சொன்னா, தலைவர் கோடி கோடியா கொடுத்தார், காசு தரல, கனவு அவன் தந்தது, கனவு. அடிமை தேசிய இனத்தின் விடுதலை என்கிற புனித கனவு. அவன் நமக்கு லட்சங்களை தரவில்லை, உயர்ந்த லட்சியத்தை தந்தான். தமிழ் பேரினத்தின் விடுதலை என்கிற லட்சியத்தை தந்தான். அப்படிப்பட்ட தலைவனை நீ பெற்றிருக்கிறாய், நான் பெற்றிருக்கிறேன். எனக்கு இருக்கிற திமிர் என்ன? உலகத்தில் எந்த இனமும் பெறாத தலைவனை நான் பெற்றிருக்கிறேன். 30 ஆண்டுகளாக பொழுதுபோக்கு களத்தில் இருந்தவனை நீ தலைவனாக இருக்கிறாய். 35 ஆண்டுகளாக என் இன விடுதலை களத்தில், போராட்ட களத்தில், போர்க்களத்தில் நின்றவனை நான் தலைவனாக ஏற்றிருக்கிறேன். யார் சிறந்தவன்? களத்தில் மோதிப்பா, களத்தில் கோமாளி தலைவனா என் உயிர் தலைவன், போராளி எங்களுக்கு தலைவனா? இது ரெண்டு தான். நீ யாரை ஏற்கிறாய்? யாரை ஏற்கிறாய்? 30 ஆண்டுகளாக பொழுதுபோக்கு களத்தில் நின்றவரையா? 35 ஆண்டுகளாக உன் இன விடுதலைக்கு போராட்ட களத்தில், போர்க்களத்தில் நின்றவனையா?
யார் யார் மகிழ்க்க கோமாளியா, மண்ணின் விடுதலைக்கு நின்ற போராளியா? யார் பக்கம் நிற்கப் போகிறாய்? நான் உனக்கு தலைவன் அல்ல, அந்த தலைவனின் தம்பி அவன் மகன். நான் உனக்கு முன்பு நிற்கிறேன். ஏன்? இந்த பணி எனக்கு ஒப்படைக்கப்பட்டதால் முன்பு நிற்கிறேன், அவ்வளவுதான். நான் என் இனத்தின் விடுதலைக்கு தன்னலமற்று உண்மையும் நேர்மையுமாக நிற்கப் போகிற எண்ணற்ற தளபதிகளை உருவாக்குகிற முதன்மை தொண்டன், முதன்மை தளபதி, ஒரு பயிற்சியாளன், அவ்வளவுதான். நாம் தமிழர் கட்சி அதற்கு மட்டும் தலைவன் அல்ல பிரபாகரன். உலகெங்கும் பரவி வாழக்கூடிய 13 கோடி தமிழ் தேசிய மக்களின் தலைவன். என்னரும் தம்பி தங்கைகளே, இந்த கொடி நாம் தமிழர் கட்சி கொடி என்று எண்ணாதே. இல்லை, நம் பரம்பரை கொடியடா. நம் பாட்டன் கரிகாலனும் அருண்மொழி சோழனும் அவன் மகன் அரசேந்திரனும் ஏந்திய கொடியடா. தலைவரே பேசியிருக்கிறார், வச்சிருக்கேன் படத்துல பார். என்னிடத்தில் சொன்னது, பாண்டியன் கொடியை ஏந்தி இருக்கலாம், மீனை சேரனின் வில்லம்பை ஏந்தி இருக்கலாம். ஏன் புலிக்கொடியை தேர்வு செய்தேன்? அவன்தான் உலகம் முழுமைக்கும் வென்று தமிழர்களுக்கு பேரரசை நிறுவினான். அந்த கொடியை நமக்கான கொடியாக எடுக்க வேண்டும் என்று எடுத்தேன். ஒரு திருத்தம், அது எதிரிக்கு உடம்பை காட்டிக்கொண்டு பக்கவாட்டில் பாய்ந்தது. நான் விடுதலைக்கு பாய்வதால் நேராக பாய வைத்தேன். அதை மட்டும் திருத்திக் கொண்டேன் என்கிறார். என்னிடத்தில் சொன்னது, தம்பி, உலகெங்கும் தமிழனுக்கு ஒரே கொடியாக இருக்க வேண்டும், அது புலிக்கொடியாக இருக்க வேண்டும் என்று சொன்னார். அந்த நிலத்தில் இறக்கினோம் என்று எண்ணினான். இந்த நிலத்தில் அவன் மகன் தூக்கினேன் என்று தூக்கினேன். இதனால் இது கட்சி கொடி அல்ல, உன் பரம்பரை கொடி. அந்த திமிரோடு தூக்கி பிடி. நம்ம கொடியடா, இது வண்ணம் இல்லடா, அதுல இருக்கிறது வண்ணம் இல்லை. போருக்கு செல்லுகிற மரபினன் மஞ்சள் அழை கட்டி மஞ்சள் இட்டு குங்குமம் இட்டு போருக்கு செல்கிற மரபினன். அதனால் மஞ்சள். போர்க்களத்திலே ரத்தம் சிந்தி மண்ணை மக்களை மானத்தை காத்த மரபினன். அதனால் சிவப்பு. சிவப்பு மஞ்சள் வண்ணங்கள் சூரிய நெருப்பின் மிச்சங்கள். காந்தல் மலர் நாளைக்கு மாவீர தினத்துக்கு காலிலே தூவோமே, கல்லறைகளில் தூவுமே காந்தல் மலர். அதன் வண்ணத்தை பார், மஞ்சள் சிவப்புல இருக்கும். அதுதான் நம்ம எண்ணம். அதைத்தான் கொடியாக தலைவர் வடிவமைத்தார். அவன் மகன் நான் அதையே தூக்கி பிடிக்கிறேன். அது என்ன கோடு கோடா இருக்கு, அதுல தோட்டா இருந்தது, துப்பாக்கி தோட்டா இருந்தது.
அது ஆயுதமேந்திய புரட்சி களம், இது அறிவாயுதமேந்திய அரசியல் களம். அப்ப என்ன கோடு? 26 கோடு என் தலைவனின் பிறந்த நாள். 27 கோடு நாளை மாவீரர் தின நாளை குறிக்கிற 27 கோடு சின்ன கோடு. கருப்பு வட்டம் ஏன்? என் இனத்தை மூடி இருக்கிற இருள், அடிமை இருள், அறியாமை இருள். அதை கிழித்து இளங்காலை கதிரொளியாய் எழு தமிழா எழு, உன் இனத்தின் விடுதலைக்காக வெறி கொண்ட புலியாய் பாய் நாம் தமிழர். இதான் கொடி. இனிமையாவது கொடியை பிடிக்கும் போது திமிரோட பிடிடா, குறுக்கவனாக வந்தா திருப்பி அடிடா, அவன் தாண்டா. இவ்வளவு வரலாறு சொன்ன பிறகு நீ ஐயா சாமி போட. நமக்கு கற்பித்தது ஒன்றுதான், மரணம் என்ற ஒன்றுக்கு பயப்படுவதாலேயே இந்த மானுட சமூகம் பல்வேறு துன்ப துயரங்களை தூக்கி சுமக்குது என்கிற. எப்படியும் சாக போகிறாய். 20ல 60ல 80ல 90ல பசியில வறுமையில ஏழ்மையில விபத்துல சாராயம் குடிச்சு எப்படியும் சாக போகிறாய், எப்படியும் சாக போகிற. உயிருக்கு ஏனடா பயப்படுகிற? நீ உயிரோடு இருக்கிற வரை சாவு வராது. சாவு வரும்போது உயிரோடு இருக்க மாட்டேன். எதுக்கு பயப்படுற? எதுக்கு பயப்படுற? எதற்கு? மரணத்திற்கு அஞ்சாதவனே மாவீரனாகிறான். இதாண்டா வரலாறு. இதானே எத்தனை மன்னர்கள் ஆண்டான். ஏண்டா தீரன் சின்னமலை, மருதுபாண்டி, வேலுநாச்சியார், பூலித்தேவன், அழகுமுத்துக்கு இதே பேச்சுக்க ஏன்டா பேசுறோம்? பயப்படலடா, போடுறா தூக்கல போடுற போடுற போட்ட. அதனாலதான் அதான்டா சாக பயந்தவன் தரித்திரமாகிறான், சாக துணிந்தவனே சரித்திரமாகிறான். அதானே அவன் தத்துவத்தை நமக்கு கற்பிக்கல, வாழ்ந்து காட்டி விட்டான். எல்லாமுமாவே நமக்கு நிகழ்காலத்தில் நிற்கிற ஒருவன் நம் தலைவன். அவன் தத்துவத்தை போதிக்கல, தத்துவமாகவே தமிழ் பேரின பிள்ளைகளுக்கு வாழ்ந்து கொண்டிருப்பவன் நம்முடைய தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள்.